உலகின் உண்மையான சக்தி எது தெரியுமா? அது சமநிலை வாழ்க்கை, பேலன்ஸ்ட் லைஃப். மனம், உடல், ஆன்மா ஒன்றாக சமநிலையில் இருக்கும்போதுதான் நிஜ வெற்றி வரும். இந்த காணொளியில் 6 விதமான குட்டி தலைப்புகளை பற்றி இங்கு விரிவாக காணலாம். முதலாவதாக இயற்கை சமநிலை, நேச்சர் பேலன்ஸ். பூமியின் ஒவ்வொரு உயிரும் ஒரே ஓசையில்தான் இசை பாடுகிறது. இயற்கை சமநிலைதான் அதன் ராகம். காடுகள் அமைதியாக சுவாசிக்கின்றன, மலைகள் வானத்தை தொட்டுக்கொள்கின்றன, நதி மெதுவாக ஓடுகிறது. அதனால்தான் தண்ணீர் எல்லாம் சமநிலையுடன் வாழ்கிறது. கடல் அலைகள் ஒரே நேரத்தில் பாயும்போது வாழ்க்கையின் உயரமும் தாழ்வும் கற்றுக்கொள்கிறது. மழை நிலத்தில் விழும்போது பூமி உயிருடன் மெச்சுகிறது. எல்லாம் சமநிலையோடு இருக்கின்றன. சூரிய ஒளி புதுமை தரும், நிலவும் சந்திர ஒளி அமைதியை தரும். இரவு நட்சத்திரங்கள் வானில் ஒளிரும்போது மனம் அமைதியோடு நிறைகிறது. இந்த ஒளி மற்றும் இருளின் நடுவே சமநிலை தோன்றுகிறது. அது நம்முடைய வாழ்க்கை பாடம். ஒவ்வொரு சுவாசமும் இயற்கையோடு இணைந்து நம் உள்ளத்தை சுத்தம் செய்கிறது. பூமி சொல்வது இதுதான். வாழ்க்கை சமநிலையோடு இருந்தால்தான் உண்மையான அழகு உணரப்படும். இரண்டாவதாக அகம் மற்றும் புறம் சமநிலை, இன்னர் அண்ட் அவுட்டர் பேலன்ஸ். உள்ளமும் வெளியும் ஒரே ஓசையில் இருந்தால்தான் நம் வாழ்க்கை ஒளிரும். மூச்சை கவனித்தால் மனம் அமைதியுடன் நிரம்பும், உடலும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். நமது தினசரி செயல்கள் அமைதியாக நடந்தால் வாழ்க்கை மென்மையாக நகரும். இதயம் அமைதியாக துடித்தால் சக்தியும் தெளிவும் பெறப்படும். வேலை செய்யும் நேரமும் ஓய்வும் சமமாக இருந்தால் மனம் எப்போதும் தெளிவாக இருக்கும். குடும்பம், நண்பர்கள், உறவுகள் எல்லாம் நமக்கு உற்சாகம் தரும். ஆன்மா சமநிலையோடு இருந்தால் நம் பார்வை எப்போதும் தெளிவாக இருக்கும். இந்த உள்ளம் புறம் சமநிலை போன்றது. ஒன்று இல்லாமல் மற்றொன்று கூட உயிர் பெறாது. சிறு சிந்தனைகளும் நம்மை பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். இயற்கையோடு உட்கார்ந்து சிந்தித்தால் மனசு சுத்தம், ஆன்மா உயர்வு பெறும்.
மூன்றாவதாக அன்பும் கருணையும், லவ் அண்ட் கம்பேஷன் பேலன்ஸ். அன்பும் கருணையும் இல்லாமல் வாழ்க்கை வெறுமையாகும். இதையே உணர்ந்து செயல்படுவதே நம் கடமை. ஒரு கை பிடித்தால் மனசு வலிமையுடன் நிரம்பும். இதுவே உண்மை சக்தி. சிறிய உதவி கூட ஒருவர் வாழ்வை மாற்றும் வல்லமை பெற்றது. பறவைகளுக்கு உணவு கொடுத்தால் மனம் மகிழ்ச்சி பெறும். ஒரு அன்பான அரவணைப்பு 1000 வார்த்தைகளுக்கு மேல் சக்தி தரும். முதியோரை கவனித்தல், குழந்தைகளை நேசித்தல் உண்மை கருணை. உணவை பகிர்ந்து நம் மனசை நிறைவேற்றலாம். ஒரு செடியை நடுவது கூட உலகிற்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அன்பும் கருணையும் ஒருவரை மட்டுமின்றி அனைவரையும் இணைக்கும். இந்த அன்பே நம்மை உயர்வு தரும் சக்தி. நான்காவதாக நாள் மற்றும் இரவு சமநிலை. நாள் மற்றும் இரவு சமநிலையோடு சென்றால் வாழ்க்கை முழுமையாகும். காலை உதயம் சக்தியூட்டும், இரவு அமைதியோடு மனத்தை நிரப்பும். ஒவ்வொரு நேரமும் வாழ்க்கை பாடம் கற்றுக் கொடுக்கிறது. மதிய நேரம் உழைப்பை நினைவுறுத்துகிறது, மாலை ஓய்வை தருகிறது. நிலவும் சந்திர ஒளியும் சமநிலையை காட்டுகின்றன. மாலை காலை ஒளி மற்றும் இருள் வாழ்வில் சீரமைப்பு கற்றுக் கொடுக்கிறது. நட்சத்திரங்கள் வானில் சுய அமைதியை உணர்த்தும். நாளும் இரவும் இணைந்தால் மனசு தெளிவாகும். சிறிய செயல்கள் கூட வாழ்வில் சமநிலையை உருவாக்கும். இந்த ஒளி மற்றும் இருள் இணைந்த சமநிலையே வாழ்க்கை பாடம். ஐந்தாவதாக குடும்பமும் தொழிலும், ஃபேமிலி அண்ட் கரியர் பேலன்ஸ். வெற்றி, சந்தோஷம் குடும்பமும் வேலையும் சமநிலையில் இருக்கும்போது மட்டுமே கிடைக்கும். குடும்பம் சிரித்தால் மனதிற்கு மகிழ்ச்சி அடையும். வேலை செய்யும் நேரமும் குடும்பத்தோடு நேரமும் சமமாக இருக்க வேண்டும். மாலை வீடு திரும்பும் சந்தோஷம் மனதை நிரப்பும். வேலை, முயற்சி மற்றும் அன்பு சமநிலையோடு இருக்க வேண்டும். குழந்தைகளோடு நேரம் செலவிடுவது வாழ்க்கையின் விலை மதிக்க முடியாத பொக்கிஷமாகும். தொழிலில் வெற்றி நம்பிக்கையோடு தேவை. இரண்டும் சேர்ந்து மனதிற்கு அமைதியை தரும். விடுமுறை நேரம் ஆனந்தம் அளிக்கும். இதுதான் உண்மையான சமநிலை வாழ்க்கை பாடம்.
இறுதியாக உள்ளமைதி, இன்னர் பீஸ் பேலன்ஸ். உள்ளமைதி இல்லாமல் எந்த வெற்றியும் முழுமையாகாது. இதுதான் உண்மையான சக்தி. மனசு அமைதியான போது உடலும் உற்சாகம் பெறும். புற உலகம் அமைதியோடு இருந்தால் நம்முள் நம்பிக்கை தோன்றும். தியானம் நம் சக்தியையும் தெளிவையும் அதிகரிக்கும். சிறு மூச்சும் நம் மனதை சுத்தப்படுத்தும். நட்சத்திர வானம், நிலவு, கடல் எல்லாம் அமைதியை கற்றுக் கொடுக்கின்றன. மனது அமைதியோடு இருந்தால் வாழ்க்கை அழகாகும். இதுவே உண்மையான சக்தி. சமநிலை வாழ்க்கைதான் உண்மையான சக்தி. இதே பாதையில் நடந்தால் நம்மை உயர்வு அடையச் செய்யும். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.